உலகில் தெய்வ பக்தியில் சிறந்த நாடாக விளங்கும் நமது இந்திய நாட்டினிலே இந்துக்கள், முகமதியர், கிறிஸ்தவர் என்கின்ற மூன்று பெரும் மதப்பிரிவினர் இருந்தாலும் அவர்களிலும் தனித்தனியே பல பிரிவுகளும் வேறுபாடுகளும் இருப்பதை பார்க்கின்றோம். அவரவர் சாதி சமய பிரிவுகளை பற்றி தங்களுக்குண்டான பாரம்பரிய அறிவை கொண்டு தகுந்த ஆதாரம் இல்லாவிட்டாலும் மிகைப்படுத்தி கூறுவதும் பேசுவதும் உண்டு. சிலர் எம்மதமும் சம்மதம் என்று கூறுகின்றனர். சிலர் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று கூறுகின்றனர். சிலர் கடவுளே இல்லை என்று கூறுகின்றனர். ஆனாலும் மெய்ப்பொருள் காண்பதே அறிவு என்று சொல்லப்படுகின்றது. பரிசுத்த வேதாகமமாகிய பைபிளில் உண்மையை, சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள், அது உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த வீடியோவில் மதம் Vs சத்திய வேதமாகிய பைபிள் என்கின்ற தலைப்பில் மதம் நமக்கு என்ன போதிக்கின்றது, சத்திய வேதமாகிய பைபிள் நமக்கு என்ன போதிக்கின்றது என்பதை பற்றிய 30 போதனைகளை கம்பேர் செய்து ஒப்பீடு செய்து இதில் எது மெய்ப்பொருள் என்பதை நீங்களே அறிந்து கொள்ளுங்கள். உண்மையை, சத்தியத்தை சிந்தித்து பாருங்கள். மெய்யான வழி எது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக மதம் சொல்கின்றது, எல்லாமே இந்த மண்ணுலகை பற்றியது, எல்லாமே மனிதர்களால் உண்டானது, மாமிசத்திற்குரியது, உலக ஞானத்தால் உண்டானது என்று போதிக்கின்றது. சத்திய வேதமாகிய பைபிள் சொல்கின்றது, அனைத்துமே மக்களை படைத்த தெய்வத்தால் உண்டானது, அது விண்ணுலகை பற்றியது, ஆத்மாவுக்குரியது என்று போதிக்கின்றது. இரண்டாவதாக மதம் பல தெய்வங்களை பற்றி கூறுகின்றது, பல வழிமுறைகளை கூறுகின்றது. திட்டவட்டமாக இதுதான் என்று மெய்ஞான பாதையை அது காட்டவில்லை. சத்திய வேதமாகிய பைபிள் இயேசு கிறிஸ்துவே மெய்யான தெய்வம் என்பதையும், இயேசுவே வழி, இயேசுவே சத்தியம், இயேசுவே ஜீவன் என்பதை சரித்திர ரீதியாக, பூகோள ரீதியாக, கணித ரீதியாக, மனித சாஸ்திர ஆதாரங்களுடன் மெய்ப்பிக்கின்றது. மூன்றாவதாக மதம் பல ஆண் மற்றும் பெண் தெய்வங்களை பற்றி கூறுகின்றது. அவர்களை தேடி போக அது வழிகாட்டுகின்றது. சத்திய வேதமாகிய பைபிள் உலக மக்களை தேடி நாடி ஓடி வந்த தெய்வம் இயேசு கிறிஸ்து என்பதை விளக்குகின்றது. அவர் சர்வ வியாபி, நாம் அவரை தேடி போக வேண்டாம், அவரே நம்மை தேடி வந்திருக்கின்றார் என்று கூறுகின்றது. நான்காவதாக மதம் தெய்வத்திற்கு பல பொருட்களை படைத்து அந்த கடவுளை திருப்திப்படுத்த வேண்டும் என்று சொல்கின்றது. தெய்வமும் எனக்கு ஏதாவது நீ செய்ய வேண்டும் என்று கேட்கின்றது. சத்திய வேதமாகிய பைபிள் மக்களுக்கு தேவை எது என்பதை அறிந்து கேட்டாலும் கேட்காவிட்டாலும் நீ பெற்றுக்கொள் என்று கூறுகின்றது. அதுபோக நாம் கேட்டதையும் கொடுக்கின்றது. இந்த உலகத்தின் அனைத்தையும் படைத்து அதை மனிதனிடம் கொடுத்து இதை ஆண்டு கொள்ளுங்கள் என்று கூறியிருப்பதுதான் தேவ அன்பல்லவா?
ஐந்தாவதாக மதம் தெய்வத்திற்கு பல உருவங்கள் உண்டு என்று கூறுகின்றது. தெய்வம் மனிதனாக, மிருகமாக, பட்சியாக, ஊர்வனவாக, பூச்சியாக, நீரில் வாழ்கின்றவைகளின் ரூபத்தை கொண்டுள்ளது. சத்திய வேதமாகிய பைபிள் தெய்வம் ஆவியாக இருக்கின்றார். அவர் ரூபமற்றவர், சர்வ வியாபி, ஆதியும் அந்தமும் இல்லாதவர், அதாவது தொடக்கமும் முடிவும் இல்லாதவர், அன்புள்ளவர், சர்வ சிருஷ்டிகர் என்று விளக்குகின்றது. ஆறாவதாக மதம் சிலை வணக்கத்தை ஆதரிக்கின்றது. அது ஞாபக சின்னம் என்று கூறுகின்றது. சிலை உருவங்களை தெய்வமாக பாவிக்கின்றது. சத்திய வேதமாகிய பைபிள் சிலை வணக்கத்தை எதிர்க்கின்றது. ஞாபக சின்னமாக கூட அதை வைத்துக் கொள்ளக்கூடாது என்று போதிக்கின்றது. ஏழாவதாக மதம் துஷ்டர்களை அழிக்க தெய்வம் பல அவதாரத்தை எடுத்தார் என்று கூறுகின்றது. சத்திய வேதமாகிய பைபிள் பாவத்தை ஒழிக்கவும் பாவிகளை மீட்கவும் அவர்களை காக்கவும் அந்த கடவுள் மனித அவதாரம் எடுத்து வந்தார் என்பதை சரித்திரபூர்வமாக விளக்குகின்றது. மற்ற மதத்து கடவுள்கள் எல்லாம் அழிப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றனர். பைபிள் கூறுகின்ற கடவுள் மட்டும்தான் காப்பதற்காக வந்திருக்கின்றார், நம்மை மீட்க வந்திருக்கின்றார். எட்டாவதாக மதம் திட்டவட்டமான ஆதாரம் எதையுமே கூறவில்லை. இவர்கள் கூறுகின்ற அனைத்துமே அவர்களின் சுய அறிவினால் உண்டானது. இதற்கு ஆதாரங்களே இல்லை. ஒன்று தெரியுமா? இவர்கள் வழிபடுகின்ற கடவுளின் பெயர்களை அவர்களது வேதங்களாகிய ரிக்வேதம், அதர்வன வேதம், சாம வேதம், யஜூர் வேதத்திலேயே பார்க்க முடியவில்லை. ஆனால் சத்திய வேதமாகிய பைபிளுக்கு சரித்திர, பூகோள, விஞ்ஞான சாஸ்திரங்களின் ஆதாரம் இன்றும் கூட இருக்கின்றது, அடையாளங்களும் இருக்கின்றது. ஒன்பதாவதாக மதம் பல கோவில்களையும் புண்ணிய சத்திரங்களையும் மலைகளையும் நதிகளையும் முக்கியப்படுத்துகின்றது. சத்திய வேதமாகிய பைபிள் மனிதனே கோவில், மனிதனே ஆலயம், மனிதனின் இருதயமே தேவ சந்நிதி என்று விளக்குகின்றது. பத்தாவதாக மதம் தெய்வத்தை தன் இஷ்டப்படி நடத்துகின்றது. ஆனால் சத்திய வேதமாகிய பைபிள் தெய்வத்திற்கு மனிதன் கீழ்ப்படிய வேண்டும் என்று போதிக்கின்றது. பதினோராவதாக மதம் வெளிவேஷமான சன்மார்க்கத்தையும் சடங்காச்சாரங்களையும் முக்கியப்படுத்துகின்றது. ஆனால் சத்திய வேதமாகிய பைபிள் இயேசுவை போல வாழ வேண்டும் என்பதை வற்புறுத்துகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முன்மாதிரியாக வாழ்ந்து ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்திருக்கின்றார். 12வதாக மதம் சிருஷ்டிகளை, படைப்புகளை தெய்வமாக விளக்குகின்றது. சத்திய வேதமாகிய பைபிள் படைப்புகளுக்கு, சிருஷ்டிகளுக்கு மனிதன் எஜமான் என்று கூறுகின்றது.
13வதாக மதம் பாவ பரிகாரத்திற்காக பலியிடுதல், நரபலி, தீயில் நடத்தல், வேல் குத்தி கொள்ளுதல், காவடி சுமத்தல், முள்மேல் படுத்தல், ஆணி மீது நடத்தல், கொக்கிகளில் தொங்குதல், கடுமையாக தவம் இருத்தல் போன்றவைகளை அனுசரிக்கும்படி போதிக்கின்றது. சத்திய வேதமாகிய பைபிள் பாவ பரிகாரியாக வந்த இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டு நமக்கு வரவேண்டிய மரணத்தை அவர் ஏற்றுக்கொண்டு சிலுவையில் அவர் நமக்காக மரித்திருக்கின்றார். நாம் நித்திய நித்தியமாக வாழ்வதற்காக மூன்றாம் நாளில் அவர் உயிரோடு எழுந்து முடிவு மட்டும் நம் கூட இருந்து சத்திய வழியை நமக்கு காட்டுகின்றார் என்று கூறுகின்றது. 14வதாக மதம் தெய்வீக காரியங்களை மனுஷிகத்தோடே, அதாவது காமம், மோகம், குரோதம், சூது, வாது, கொலை, களவு, வஞ்சகம், மாய்மாலம், விபச்சாரம் போன்ற குணலட்சணங்களை ஒப்பிட்டு காட்டுகின்றது. சத்திய வேதமாகிய பைபிள் பரிசுத்த வாழ்க்கைக்கான பரிசுத்த குணங்களை அனைத்து பருவத்தினருக்கும் ஏற்றபடியாக பக்குவமாக விளக்குகின்றது. மனிதன் இந்த உலகத்திற்குரியவன் அல்ல, பரம்பொருளுக்கு, இறைவனுக்கு சொந்தமானவன் என்று போதிக்கின்றது. 15வதாக மதம் மனிதனை ஏற்றுக்கொள்கின்றது. ஆனால் அவனை பாவத்திலிருந்து விடுதலையாக்கும் பரிகாரம் செய்யவில்லை. அந்த பாவத்திலிருந்து தற்சமயம் விடுபெற சில வழிமுறைகளைத்தான் கற்பிக்கின்றது. சத்திய வேதமாகிய பைபிள் பாவ பரிகாரியாகிய வந்த இயேசு பாவ மனிதனை ஏற்றுக்கொண்டு அவன் பாவங்களை சுட்டிக்காட்டி பரிசுத்த வழியில் நடத்துகின்றார் என்று கூறுகின்றது. 16வதாக மதம் அன்பு, ஒளி இவைகளை தெய்வமாக கருதுகின்றது. சத்திய வேதமாகிய பைபிள் தேவனின் அன்பை விளக்குகின்றது. இயேசுவே ஜெகஜோதி, பரஞ்சோதி என்பதை விளக்குகின்றது. 17வதாக மதம் தெய்வத்தை மனிதனைப் போல அலங்கரிக்கின்றது. ஆனால் சத்திய வேதமாகிய பைபிள் மனிதனை தெய்வம் போல அலங்கரிக்கின்றது. 18வதாக மதம் ஒருவனே தெய்வம் என்று கூறினாலும் அந்த ஒரு தெய்வம் யார் என்பதையும் அந்த தெய்வத்தின் லட்சணங்களையும் அந்த தெய்வத்திற்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பு, ஐக்கியம் மற்றும் பலாபலன் என்ன என்பதை கூறவில்லை. ஆனால் சத்திய வேதமாகிய பைபிள் அந்த ஒரே தெய்வம் இயேசுதான் என்பதையும் அவருடைய குண லட்சணங்களையும் பண்புகளையும் மனிதனுக்காகவே தெய்வம் மனிதனான விளக்கத்தையும் அதன் அவசியத்தையும் திட்டத்தையும் தெளிவாக பல ஆதாரங்களுடன் விளக்குகின்றது. 19வதாக மதத்தை ஸ்தாபித்தவர் சத்தியத்தை உணர்த்தி காட்டவில்லை. தன் மனசாட்சியையும் சுயநீதியையும் வெளிப்படையான பக்தி வேஷத்தையும் தான் எடுத்து காட்டுகின்றது. பாவ நிவாரணம், பரலோக வாசம் பற்றிய ஞான வழியை போதிக்கவில்லை. சத்திய வேதமாகிய பைபிள் தேவாதி தேவனால் தேவ மனிதர்களை கொண்டு எழுதப்பட்டது. இது அகில உலக மக்களுக்காக பரம்பொருளை பற்றிய இறந்த கால, நிகழ்கால, வருங்கால சம்பவங்களை குறித்து தேவையான உதாரணங்களுடனும் அடையாளங்களுடனும் மனித ஆன்மா தேவ பாதம் சேரும்படியான சகல ஞானத்தையும் போதிக்கின்றது.
20வதாக மதம் தெய்வத்திற்கு ஆதாரமற்ற பெயர்களை கொடுக்கின்றது. சத்திய வேதமாகிய பைபிள் இயேசு என்கின்ற பெயர் பரலோகத்திலிருந்து பரம பிதாவினால் கொடுக்கப்பட்டது என்பதற்கு ஆதாரம் உண்டு. 21வதாக மதம் மனித கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் முக்கியப்படுத்துகின்றது. சில சமயங்களில் பல பிரிவினைகளையும் வன்முறைகளையும் கூட தூண்டிவிடுகின்றது. மத வெறியினால் சத்திய நெறி தடைப்படுகின்றது. சத்திய வேதமாகிய பைபிள் கிறிஸ்தவத்தை ஒரு மதத்தை போல அல்ல, மார்க்கம் போலதான் எடுத்துரைக்கின்றது. மார்க்கம் என்பதற்கு வழி என்று அர்த்தம். அதாவது இயேசு கிறிஸ்துவே அந்த மார்க்கம். இயேசு கிறிஸ்துதான் முக்தி சேர்க்கும் வழி என்பதை தெளிவாக கூறுகின்றது. இந்த கிறிஸ்தவ மார்க்கம் சத்திய மார்க்கம், சந்தோஷ மார்க்கம், சமாதான மார்க்கம், ஞான மார்க்கம், சத்திய சத்தியமாக சத்தமாக கூறும் சன்மார்க்கம், பேதைகளை ஞானிகளாக்கும் உத்தம மார்க்கம். இது கர்த்தருடைய மார்க்கம், கடவுளுடைய மார்க்கம். 22வதாக மதம் கொலை செய்தாவதாவது கொள்கையை பரப்புகின்றது. ஆனால் சத்திய வேதாகமமாகிய பைபிள் சத்தியத்தை அன்புடன் கூறுகின்றது. 23வதாக மதம் உத்தமனாக நீ வாழ்ந்தால் போதும் என்று கூறுகின்றது. சத்திய வேதமாகிய பைபிள் வேதாகமத்தை படித்தறிந்து அது சொல்கின்ற வழி நடந்தால் நீ உத்தமனாவாய் என்று கூறுகின்றது. 24வதாக மதம் மெய் என்ற வார்த்தையை மாமிச சரீரம் என்று மட்டுமே அர்த்தப்படுத்துகின்றது. சத்திய வேதமாகிய பைபிள் மெய் என்பதற்கு சத்தியம் என்கின்ற வார்த்தையை முக்கியப்படுத்துகின்றது. அந்த மெய்ப்பொருள் இயேசு கிறிஸ்து என்பதை விளக்குகின்றது. 25வதாக மதம் உண்மை பேசு என்று கூறுகின்றது. சத்திய வேதமாகிய பைபிள் உண்மை என்பது எது என்பதை அறிந்து பேசு என்று கூறுகின்றது. 26வதாக மதம் சிருஷ்டிப்பை பற்றி, படைப்பை பற்றி பலவிதமாக கூறுகின்றது. சத்திய வேதமாகிய பைபிள் சிருஷ்டிப்பின் ஒழுங்கை பற்றி சரித்திர, பூகோள, விஞ்ஞான ரீதியில் நமக்கு விளக்குகின்றது. 27வதாக மதத்தை ஸ்தாபித்தவர்கள் இன்று இல்லை. ஆனால் சத்திய வேதமாகிய பைபிள் கூறுகின்றது, ஆனால் இயேசு கிறிஸ்து இன்றும் ஜீவிக்கின்றார் என்பதுதான் மெய். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை இன்றும் கூட விளங்கிக் கொண்டே இருக்கின்றது. 28வதாக மதம் மரணத்திற்கு பின்பான நித்திய வாழ்வை பற்றி தெளிவாக கூறவில்லை. மனிதனுக்கு பலவித பிறப்புகள் உண்டு என்று கூறுகின்றது. பகுத்தறிவுள்ள மனிதன் தேவனை பற்றிய அறிவில்லாமல் வாழ்ந்த பின்பு மரணத்திற்கு பின்பாக அவனுக்கு என்ன நடக்கப் போகின்றது என்பதை பற்றி கூறவே இல்லை. ஆனால் சத்திய வேதமாகிய பைபிள் பிறப்புக்கு பின் இறப்பு உண்டு, இறப்பிற்கு பின் நியாய தீர்ப்பு உண்டு, அதற்கு பின்பு நித்தியமான வாழ்வு ஒன்று இருக்கின்றது. அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள இயேசு கிறிஸ்துவே ஒரே வழி என்று போதிக்கின்றது.
29வதாக மதம் ஏற்கனவே நடந்தவைகளை ஏற்கனவே எழுதி வைத்துள்ளதை பற்றி மட்டுமே கூறுகின்றது. ஆனால் சத்திய வேதமாகிய பைபிள் ஏற்கனவே நடந்தவைகளையும் இப்போது நடப்பவைகளையும் இனிமேல் நடக்கப் போகின்றவைகளையும் கூட முன்கூட்டியே தெல்ல தெளிவாக திட்டவட்டமாக எழுதி வைத்திருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் சொன்ன வார்த்தைகளும் மாறாது. கடைசியாக 30வதாக, எத்தனையோ மதங்கள் வந்தது, அந்த மதங்கள் எல்லாம் மறைந்து போய்விட்டது. ஆனால் சத்திய வேதமாகிய பைபிள் கூறுகின்றது, இந்த மார்க்கம் ஒரு காலும் அழியாது என்று. இந்த மார்க்கமாகிய வழி இயேசு கிறிஸ்து மட்டும்தான். சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள், மெய்ப்பொருளை அறிந்து கொள்ளுங்கள். மெய்ப்பொருள் இயேசு கிறிஸ்து நீங்கள் மெய்வாழ்வடைய உங்களை நடத்துவாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். இந்து மத வேதங்களில் இயேசு கிறிஸ்து என்கின்ற தொடரில் முன்பாக போட்ட 4 வீடியோக்களை நீங்கள் பார்க்கவில்லை என்றால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மீண்டுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.